இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விருதுநகர் மாவட்டத்திற்கான வேளாண்மை சார்ந்த வானிலை முன்னறிவிப்பு மற்றும் வேளாண் வானிலை சார்ந்த செயலியின் பயன்பாடு குறித்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வேளாண் அறிவியல் நிலைய வேளாண் வானிலை துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் NS சுடர்மணியன் அவர்கள் தரும் தகவல்கள்.
காலநிலை அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். காலநிலை இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டிங்கன்னா அந்த காலநிலைங்கிற வார்த்தை வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து பெரும் இம்பேக்டை வந்து நமக்கு க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு. இப்போது ரீசெண்டாக வந்த மிக்ஜாமாக இருக்கட்டும், இப்போது தூத்துக்குடி திருநெல்வேலியில் வந்த வெள்ளமாக இருக்கட்டும், இது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. உலகத்திலேயே வந்து இது வந்து பெரிய பேசும் பொருளாக இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா நமக்கு காலநிலை. வானிலை என்பது ஒரு இடத்துல ஒரு நேரத்தில் நமக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு சில மணித்துளி, ஒவ்வொரு மணித்துளிகளுக்கும் நடக்க வேண்டிய ஏற்பட வேண்டிய மாற்றங்களையே நம்ம வந்து வானிலைன்னு சொல்கிறோம். வளிமண்டலத்தில் நடக்கிற வேண்டிய மாற்றங்களை வந்து வானிலைன்னு சொல்கிறோம். இதவே ஒரு 30 வருட சராசரியாக மாற்றக்கூடிய ஒரு பெரிய பரப்பளவில் 30 ஆண்டுகளுக்கு ஏற்ற சராசரியை மாற்றத்தை ஏற்படுறது தான் வந்து வானிலை காலநிலைன்னு சொல்கிறோம். இப்போது நமக்கு நம்ம நார்மலாகவே வந்து ஒரு ஒரு நம்ம சம்மர் சீசன்லேருந்து ஒரு வின்டர் சீசனோ ஒரு ரெய்னி சீசனோ வருதுன்னா நமக்கு சளி பிடிக்குதுன்னா நம்ம நார்மலாக பேச்சு வழக்கிலேயே வந்து இது வந்து கிளைமேட் சேஞ்சினால் இது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிற வழக்கம் இருக்குது. நம்ம இப்போ பொதுவாக வந்து எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கிளைமேட் சேஞ்ச் தான் இதுக்கு ரீசன், கிளைமேட் சேஞ்ச் தான் ரீசன் சொல்லுவோம். பட் அது வந்து நம்ம முற்றிலுமாகவே வந்து அது தவறாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் என்பது வந்து ஒரு பெரும் பரப்பளவில் 30 வருடத்துக்கான சராசரியை தான் நம்ம வந்து சராசரியை வந்து மாற்றம் ஏற்படுதுன்னா அதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லுவோம். ஒரு சிறு சிறு மாற்றங்கள், கால மாற்ற பருவ மாற்றம் அது நடக்குதுன்னா வந்து அது வானிலை மாற்றம் தான். ஸோ நம்ம வந்து வானிலைங்கிறதுக்கும் காலநிலைக்கும் நம்ம வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போது நமக்கு இந்த அருப்புக்கோட்டை வட்டாரத்தில் இருக்கிற அருப்புக்கோட்டை வட்டாரம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வானிலை மற்றும் காலநிலை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆய்வுக்கூடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆய்வுக்கூடத்தில் என்ன மாதிரியான ஒரு வானிலை இருக்கோ அதுதான் வந்து அருப்புக்கோட்டை வட்டாரத்தில் உள்ள இருக்கிற வானிலை, அதுதான் இதை வந்து நமக்கு வந்து டிபிக்ட் பண்ணுது. இப்போ இந்த ஆய்வுக்கூடத்தில் என்னென்ன மாதிரியான காரணிக்கு என்னென்ன மாதிரியான மானிகள் இருக்குது. அதாவது இப்போது மழையை நம்ம வந்து இப்போ சொல்லுவாங்க, இத்தனை அளவு வந்து நமக்கு சென்டிமீட்டர் மழை பெய்ஞ்சிருக்கு, 100 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு, 95 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு, 20 சென்டிமீட்டர் மழை வந்திருக்குன்னு நமக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சென்டிமீட்டர் மழை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து பார்க்குறோன்னா, இந்த ஆய்வுக்கூடத்தில் வந்து மழை மானி அப்படின்ட்டு ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று இருக்குது. அந்த கருவியில் வந்து உங்களுக்கு பெய்கிற மழை வந்து எந்த அளவுக்கு வந்து மழை தண்ணி அதில் வந்து இருக்கோ அந்த தண்ணியை வந்து நமக்கு மெஷரிங் ஜாரில் நம்ம டேரெக்டாக ஊற்றி பார்ப்போம். அதில் இருக்கிற அமௌண்ட் வந்து டேரெக்டாக அதில் 20 சென்டிமீட்டருக்கு வரைக்கும் வந்து உங்களுக்கு அளவீடு இருக்கும். அந்த அளவீட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதோ அந்த அளவு வந்து இப்போது 10 சென்டிமீட்டர் தண்ணி நிற்கிதுன்னா 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போது நார்மலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம மழையை வந்து ஒரு ஒரு லிக்விடை வந்து நம்ம வந்து லிட்டரில் தான் நம்ம அளப்போம். பட் நம்ம மழையை வந்து லிட்டரில் அளக்கிறது கிடையாது. அதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போது இது வந்து பரந்த பரப்பளவு. இந்த பரப்பளவில் ஒரு இடத்துல வந்து நமக்கு எல்லா மழை தண்ணியும் இந்த அளவு இங்கே தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்த்துட்டு இவ்வளோ டிஎம்சி இருக்குது அந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு தான் இது வந்து தரையோட தரையாக இந்த மழை கருவியை வந்து பொறிச்சிருப்பாங்க. அந்த மழை மானியில் வந்து இப்போ 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னா அதுக்கு என்ன டெபிக் பண்ணுதுன்னா, 1 மீட்டர் ஸ்கொயர், ஒரு ஸ்கொயர் மீட்டரில் 1 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிச்சுன்னா அது வந்து 1 லிட்டர் தண்ணி. அப்படின்னா இப்போது ஒரு 10,000 மீட்டர் ஸ்கொயர்னால் அது வந்து 10,000 லிட்டர். அதாவது ஒரு ஹெக்டேருக்கு 10,000 லிட்டர் வந்து மழை வந்திருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். அதாவது 1 mm மழை பெஞ்சிருக்குன்னா இப்போது நமக்கு 10 mm மழை பெஞ்சிருக்குன்னா உங்களுக்கு 1 லட்சம் லிட்டர் வந்து மழை ரிசீவ் ஆகிருக்குங்கிற ஒரு கணக்கு தான் நமக்கு இந்த மழை மானிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இதுலேயே வந்து தானியங்கி பதிவு மழை மானியும் இருக்குது. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் எப்போ மழை பெய்தது, எப்போ மழை நின்றுச்சு, அதாவது மழையோட உங்களுக்கு தூறலாக பெஞ்சிச்சா இல்லை வந்து மழை நல்லா பெஞ்சு அடித்து பெஞ்சிச்சா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தானியங்கி பதிவு மழை மானி மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மழை காரணிக்கு ஒரு மானி இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்துக்கும் வெப்பநிலைக்கு ஒரு மானி இருக்குது. காற்றின் வேகம், காற்றின் திசைக்கு ஒவ்வொரு மானி இருக்குது. அதே மாதிரி சூரிய வெப்பநிலை பார்க்குறதுக்கும் அதுக்கான மானிகள் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். அப்புறம் வந்து காற்றின் வெப்பநிலை வந்து எந்த ஒரு நாளைக்கு அதிகபட்ச வெப்பநிலை எவ்வளோ இருக்குது, குறைந்தபட்ச வெப்பநிலை எவ்வளோ வந்திருக்கு, அப்புறம் காற்றின் ஈரப்பதம் காற்றின் ஈரப்பதம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மானிகள் இருக்குது. அப்புறம் வந்து நீர் ஆவியாதல் மானியும் இதில் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நம்ம இது எப்பப்பெல்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆய்வுக்கூடத்தில் ஒரு வேளாண் வானிலை கண்காணிப்பாளர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த கண்காணிப்பாளர் வந்து வருஷத்தில் 365 நாளும் காலையில் ஒவ்வொரு நாளைக்கு காலையில் இங்கே பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம அருப்புக்கோட்டையில் சூரியன் வர்றதை பொறுத்து நமக்கு 7:15 காலையில் 7:15 மற்றும் 8:30 அப்புறம் மதியம் 2:30 இந்த 3 மணி நேரத்தில் வந்து இவங்க வந்து இந்த ஒவ்வொரு மாநிலையும் இந்தந்த டேட்டாலாம் இந்த தரவுகள்லாம் இருக்குங்கிறத வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அதை நோட் பண்ணிவிட்டு அதை சேவ் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாரத்தில் 365 நாளும் என்ன மழை பெஞ்சாலும் சரி, என்ன ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு கண்காணிப்பாளர் வந்து டெய்லியும் வந்து காலையிலையும் மதியமும் வந்து அவங்க அதை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி பார்த்துட்டிங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டையில் மொத்தம் இப்போ இந்த வருஷத்தோடு சேர்த்து 40 வருஷத்துக்கான தரவுகள் இங்கேயே நம்ம கோவிலாங்குளம் வேளாண் அறிவியல் நிலையத்தில் நமக்கு இருக்குங்க. அப்புறம் இதோட டேட்டா வந்து டெய்லியுமே வந்து நமக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்துக்கு நம்ம வந்து சென்ட் பண்ணுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தரவுகளை வைத்து உள்ளீடாக மற்ற கணினி மாதிரி பல கணினி மாதிரிகள் இருக்குது. அந்த கணினி மாதிரிகளை உதவியுடன் இந்த டேட்டாவை பயன்படுத்தி நம்ம அடுத்த 5 நாட்களுக்கு, அடுத்த 30 நாட்களுக்கு, அடுத்த மாதத்துக்கான இருக்கிற எல்லா வானிலை வந்து வானிலை எப்படி இருக்கும், எந்தெந்த மாதிரியான இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கணிச்சு அந்த டேட்டாவை நமக்கு அனுப்புவாங்க. நீ நார்மலாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம செய்திகளில் வந்து அடுத்த 5 நாட்களுக்கு வந்து அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்யும், பெய்யாது, வெப்பநிலை அதிகமாக இருக்கும், காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த டேட்டாவெல்லாம் அனுப்புவாங்க. இந்த டேட்டாவை பயன்படுத்தி நாங்கள் என்ன செய்வோம்னா இங்கே வேளாண் அறிவியல் நிலையத்தில் இந்த டேட்டா இப்போது அடுத்த 5 நாட்களுக்கு மழை இருக்குது, அதிகபட்ச மழை, அதிகமான மழை இருக்குது, குறைந்தபட்ச மழை இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்பில் நாம் இதை வந்து விவசாயிகளுக்கு டைரெக்டாக நம்ம வந்து தெரிவிக்கிறோம். எதன் மூலியமாக தெரிவிக்கிறோன்னா நம்ம வந்து தொலைபேசியில் இருக்கிற மேகதூத் செயலின்னு சொல்லிட்டு ஒரு செயலி இருக்குது. இது வந்து யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அவங்களோட செயலி தான் இது. அவங்க வந்து 2 செயலி வந்து விட்டுருக்காங்க. ஒன்று மேகதூத் செயலி, இன்னொன்று தாமினி செயலின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. இந்த மேகதூத் செயலியில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது கரண்ட்டாக இப்போ என்ன வானிலை நிலவிட்டு இருக்கு, கடந்த 5 நாட்களில் வானிலை எப்படி இருந்தது, அடுத்த 5 நாட்களுக்கு வானிலை எப்படி என்ன மாதிரியாக இருக்கும் என்று அதில் அந்த டேட்டா மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இதை நான் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து வாட்ஸ்அப் வந்து கூகுளில் டெவலப் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி மேகதூதுன்னு சொல்லிட்டு ஒரு செயலி இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இப்போது அது வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா எல்லா மாநிலத்துக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் எல்லா வட்டாரத்திற்குமே அதை வந்து தயார் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது இந்த வட்டாரம்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை வட்டாரத்துக்குன்னா நீங்கள் அதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு மேகதூத் செயலியில் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் விருதுநகர் மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து அதில் அருப்புக்கோட்டை வட்டாரத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா, நீங்கள் இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் அருப்புக்கோட்டை வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா அந்த வட்டாரத்தை தேர்வு செஞ்சிங்கன்னா இப்போது கரண்ட்டாக என்ன மாதிரியான வானிலை நிலவிட்டுருக்கு, கடந்த 5 நாட்களில் வானிலை எப்படி இருந்துச்சு, இப்போது அடுத்த 5 நாட்களில் வானிலை எப்படி இருக்கும், அதாவது காற்றின் திசை எப்படி இருக்கும், காற்றின் வேகம் எப்படி இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், மழை எப்படி இருக்குங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இருக்கும். இப்போ இதை பேஸ் பண்ணி இப்போது நார்மலாக இருக்க ஒரு விவசாயிகள் இருக்காங்கன்னா இதை பார்த்துட்டு நமக்கு அதை மட்டுமே பார்த்து அவங்க அடுத்த மேலாண்மை பயிர் மேலாண்மையெல்லாம் செய்ய முடியாது. ஸோ அதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யலாம், அவங்க என்ன அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிற மாதிரி என்ன விஷயம்னா, இப்போ நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பல தொழில்நுட்ப வல்லுநர் இருக்காங்க. பூச்சியியல், நோயியல் துறை, அப்புறம் இந்த மாதிரி பல தொழில்நுட்ப வேளாண்மை வல்லுநர்கள் இருக்காங்க. அவங்க உதவியோட நம்ம வானிலை அந்த தரவுகளையும் சேர்த்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான இந்த காலநிலைக்கு இந்த வானிலைக்கு இந்த மாதிரியான மேலாண்மை செய்யலாம், இந்த மாதிரியான மேனேஜ்மெண்ட்லாம் செய்யலாம் அப்படிங்கிற வந்து அவங்க கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம விவசாயிகளுக்கு வேளாண் முன்னறிவிப்பு முன்னெச்சரிக்கையோட ஆலோசனையும் சேர்த்து வழங்குறோம். ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் இது வந்து இப்போது விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 11 வட்டாரங்கள் இருக்குது. 11 வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற எல்லா ஃபார்மர்ஸும் வந்து ஒவ்வொரு இப்போது அருப்புக்கோட்டை, காரியாப்பட்டி மற்ற வட்டாரங்களும் அந்தந்த குரூப்பில் வந்து இணைஞ்சிருப்பாங்க. இப்போது இந்த வானிலை சார்ந்த செய்திகளும் மற்றும் முன்னெச்சரிக்கை அப்புறம் ஆலோசனையும் அந்த ஒவ்வொரு குரூப்லேயும் நம்ம வந்து பதிவிட்டுருக்கோம். இது எப்பப்போன்னா வாரத்தில் 2 நாட்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளி நம்ம கொடுக்குறோம். அதாவது செவ்வாய்னா அடுத்த 5 நாட்களுக்கு புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. அதே மாதிரி அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து அடுத்த 5 நாட்கள் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் போன்ற அடுத்த 5 நாட்களுக்கு வானிலை வந்து எந்த மாதிரி இருக்கும் அதோட ஆலோசனையும் நம்ம சேர்த்து தரோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் NS சுடர்மணியன் அவர்களை 09629638628 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.